இப்ப நாம அறுநூற்று இருபத்து ஒன்பதுல இருந்து நூற்று எழுபத்து ரெண்டை கழிக்க போறோம். இங்க பக்கத்துல இந்த எண்களை நானு விரிவாக்கி எழுதியிருக்கேன். அறுநூற்று இருபத்து ஒன்பது அப்படிங்கிறதுனா அறுநூறு கூட்டல் இருபது கூட்டல் ஒன்பது இப்படி எழுதியிருக்கேன். அதே மாதிரி கழித்தல் நூற்று எழுபத்து ரெண்டையும் பிரிச்சு எழுதியிருக்கேன். ஒரு நூறு கூட்டல் எழுபது கூட்டல் ரெண்டு, மொத்தம் நூற்று எழுபத்து ரெண்டு. இப்போ கழிக்க தொடங்கலாம். ஒன்றின் இடமதிப்புல இருந்து தொடங்குவோம். ஒன்பது கழித்தல் ரெண்டு அப்படிங்கிறது ஏழு. அதே மாதிரி இங்கேயும் ஒன்பது கழித்தல் ரெண்டு சமம் ஏழு. இது சுலபந்தான் இல்லையா? ஆனா பத்தின் இடத்துல தான் சுவாரஸ்யமே இருக்குது. இப்போ ரெண்டுல இருந்து ஏழை கழிக்கணும். குறை எண்களை பத்தி நாம இன்னும் கத்துக்கவே இல்லையே, என்ன செய்யறது? ஒரு சிறிய எண்ல இருந்து எப்படி பெரிய எண்ணை கழிக்கிறது? இதுக்கு தான் நாம இனமாற்று கழித்தல் முறையை பயன்படுத்த போறோம். அதுக்காக தான் நான் இந்த எண்களை பிரிச்சு எழுதினேன். ரெண்டுல இருந்து ஏழை கழிக்கிறதுக்கு, அதாவது இருபதுல இருந்து எழுபதை கழிக்க முடியாது இல்லையா? அதுக்கு வேற எங்கிருந்தாவது மதிப்பை நாம வாங்கிக்கணும். இப்போ நூறுகளோட இடத்துல இருக்கிறது அறுநூறு. இந்த அறுநூறுல இருந்து ஒரு நூறை எடுத்துட்டா அங்க ஐநூறுன்னு ஆயிடும். இப்போ அந்த எடுத்த ஒரு நூறை பத்தாவது இடத்துக்கு தரலாம். இப்போ ஒரு நூறை பத்தின் இடத்துக்கு தந்தா நூறு கூட்டல் இருபது சமம் நூற்றி இருபது. நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் அறுநூற்று இருபத்து ஒன்பதோட மதிப்பை மாத்தவே இல்லை. நூறுகளோட இடத்துல இருந்து ஒரு நூறை எடுத்து பத்தோட இடத்துக்கு தந்திருக்கேன். இப்போ நீங்க கவனிச்சீங்கன்னா ஐநூறு கூட்டல் நூற்று இருபது கூட்டல் ஒன்பது அப்படிங்கிறது அறுநூற்று இருபத்து ஒன்பது தான். நான் மதிப்பை மாத்தவே இல்லை இல்லையா? சரி, இப்போ என்ன செய்யலாம்? ஆறு நூறுகள்ல இருந்து ஒரு நூறை எடுத்ததால இந்த ஆறு நூறு அப்படிங்கிறது ஐநூறுன்னு ஆயிடும். அந்த நூறை பத்தின் இடத்துக்கு தந்ததால பத்து பத்துகள். அப்படின்னா இது இப்போ பன்னெண்டு அப்படின்னு ஆயிடும். இது பத்தின் இடத்துல உள்ள பன்னெண்டு அப்படிங்கிறதுனால பன்னெண்டு பத்துகள். அப்படி இல்லைன்னா நூற்று இருபதுன்னு சொல்லலாம். ஆக நாம இங்க செஞ்சதை தான் கொஞ்சம் வேற விதமா செய்யறோம், அவ்வளவுதான்.
இதுதான் இனமாற்று கழித்தல் முறை. ஆறுல இருந்து ஒரு நூறை வாங்கி ரெண்டுக்கு தந்தோம். ஆனா ரெண்டு எப்படி பன்னெண்டுன்னு ஆச்சு? அதே மாதிரி பத்தை ஏன் கூட்டணும்? அதுக்கு விடை என்னன்னா, நீங்க பத்து பத்துகள் இல்லாட்டி ஒரு நூறை கூட்டியிருக்கீங்க. ஆறு நூறுகள்ல இருந்து ஒரு நூறை எடுத்துட்டா அது ஐந்து நூறுகள் அப்படின்னு ஆயிடும். இருபது இப்போ நூறு கூட்டல் இருபதுன்னு ஆயிடும். அப்போ மொத்தம் நூற்று இருபது தானே? சரி, இப்போ நாம கழிக்க தயாராயிட்டோம். பன்னிரண்டு பத்துகள் கழித்தல் ஏழு பத்துகள், விடை அஞ்சு பத்துகள். அப்படி இல்லைன்னா நூற்று இருபது கழித்தல் எழுபது, விடை ஐம்பது. கடைசியா நூறுகளோட இடம். அஞ்சுல இருந்து ஒன்ன கழிச்சா நாலு. அதாவது ஐநூறு கழித்தல் நூறு சமம் நானூறு. ஆக நம்மோட விட நான்கு நூறுகள் கூட்டல் ஐம்பது கூட்டல் ஏழு சமம் நானூற்று ஐம்பத்து ஏழு.